Om Namah Shivaya, Om Namah Shivaya, Har Har Bole Namah Shivaya, Namah Shivaya, Om Namah Shivaya.
Karpagavathi Karpaga Vinayagar பெருமானுடைய திருவருளை வேண்டி விரதங்களுக்குள்ளே மிக உயர்ந்த விரதமாகவும் சிவனுடைய பேரருளை பெறுகின்ற ஒரு விரதமாகவும் போற்றப்படுவது சிவராத்திரி விரதமாகும். இதனை மகா சிவராத்திரி என்று சொல்லுவார்கள். இதனுடைய கதை எங்களுக்கு தெரிந்தாலும் அடிமுடி தேடிய கதையோடு பல தத்துவ கருத்துக்களை உள்ளடக்கி வைக்கக்கூடிய இந்த சிவராத்திரி நன்னாளிலே பல ஆலயங்கள், சிவனாலயம் தவிர விடக்கூட ஏனைய ஆலயங்களும் சிவனை நினைத்து வழிபாடு செய்கின்ற ஒரு நல்ல நாளாக உலகம் முழுக்க அன்றைய தினம் சிவனுடைய பேரருளை வேண்டி தங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள், குற்றங்கள், பாவங்கள் எல்லாம் நீங்கி பேரருளை பெறுகின்ற நாளாக சிவராத்திரி விழா போற்றப்பட வருகிறது. உபவாசம் இருப்பவர்கள், விரதம் இருப்பவர்கள் என்று பல்வேறு வகையான அடியார்கள் சிவராத்திரி நாளிலே அந்த சிவனை இடைவிடாது தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருப்பார்கள். நாம் இரவு நேரத்திலே ஆலயத்தை திறந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த சிவராத்திரி நன்னாள் விளங்குகிறது. 4 ஜாமங்கள் பூஜை நடைபெறும். ஒவ்வொரு ஜாமத்திலேயும் ஒவ்வொரு விதமான தெய்வ சக்தியோடு, அருளோடு, நாமங்களோடு, வேதங்கள், திருமுறைகள், பாராயணங்கள் என்ற பல்வேறு விதமான இறை நூல்களோடும் இறை அருள் பாடல்களோடும் வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வகையிலே எமது ஆலயத்திலே 26ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு மூலாலய பூஜையை தொடர்ந்து எல்லா மூர்த்திகளுடைய பூஜையும் இடம்பெறும். அதைத் தொடர்ந்து 6 மணி அளவிலே அபிஷேகங்கள் ஆரம்பமாகி விசேஷ பூஜைகளோடு முதல் ஜாம பூஜையிலே பார்வதி பரமேஸ்வர பெருமான் உள்வீதியுலா வருகின்ற காட்சி இடம்பெறும் என்பதையும், சுவாமி வீதிவலம் வந்து அமர்ந்தவுடன் நடன நிகழ்வு ஒன்று சிறப்பாக நடைபெற இருக்கிறது. சிவன் ரத்னாலய ஆசிரியை ஸ்ரீமதி அபர்ணா சாம்பசிவன் அவர்களுடைய மாணவிகளுடைய சிறப்பு நடன நிகழ்வு 8 மணி அளவில் நடைபெறும் என்பதையும், அதைத் தொடர்ந்து ஜாம பூஜைகள் நடைபெற்று லிங்கோத்பவ காலமாகிய அந்த ஜாம பூஜையிலே விசேஷ அபிஷேகங்களோடு லிங்கோத்பவருக்கு சகஸ்ரநாமார்ச்சனை இடம்பெற இருக்கிறது. வில்வத்தினாலே அனைத்து அடியார்களை கலந்து கொண்டு முழுவதும் நித்திர விழிக்க முடியாதவர்கள் லிங்கோத்பவ காலம் வரைக்குமாவது விழித்திருந்து அந்த எம்பெருமானுடைய திருவுருளை பெற வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்கிறது. அந்த வகையிலே 12 மணிக்கும் 1 மணிக்கும் இடையே நடைபெறக்கூடிய அந்த லிங்கோத்பவ காலத்திலே அடியார் அனைவரும் மகிழ்ந்து ஆலயத்துக்கு வருகை தந்து அந்த எம்பெருமானுடைய சகஸ்ரநாமார்ச்சனை வில்வநாமார்ச்சனை நடைபெற இருக்கின்றது. அதிலே கலந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து அதிகாலை 4 மணி அளவிலே நான்காயாம பூஜைகளோடு விசேஷ அன்னதானம், உபவாசக்காரருக்கான பாரண பிரசாதங்கள் எல்லாம் வழங்கப்பட இருக்கிறது. ஆகவே அனைத்து அடியார்களும் 26ஆம் தேதி புதன்கிழமை மாலை பூஜையை தொடர்ந்து நடைபெறுகின்ற 4 ஜாம பூஜைகளிலையும் கலந்து கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பாக உபயார் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
जटाटवी गलज्ज्वलप्रवाहपावितस्थले गलेऽवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमट्टमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव।
हर हर शिव शंकर नीलकंठ गंगाधर आए शरणम तिहारे। ज्ञान ऐसा विशाल बैठे हो मृगना।